வணக்கம், இது மௌன்யா ஃபிஷ் ஃபார்ம். போன வீடியோவில் நம்ம பீட்டா ஃபிஷ்க்கு வந்து ஒரு நல்ல பேர் வைக்க சொல்லி கேட்டிருந்தோம். அந்த வீடியோக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய நேம்ஸ் கொடுத்துருந்தாங்க. எல்லா நேமுமே சூப்பராக தான் இருந்துச்சு. பட் எனக்கு தான் கன்ஃபியூஸாக இருந்தது. ஸோ எல்லா பேரையும் நம்ம ஒரு குலுக்கல் மாதிரி பண்ணலாம்னு சொல்லி எல்லா பேரையும் குலுக்கி அதை வந்து நம்ம குலுக்கி செலக்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எங்கள் பாப்பாவை வர சொல்லி செலக்ட் பண்ணலான்னு சொல்லி எங்கள் பாப்பாவை கூப்பிட்டு செலக்ட் பண்ண சொன்னோம். எங்கள் பாப்பா என்னென்னா கொத்து கொத்தாக தூக்குது. சரி ஓகே, செகண்ட் டைம் மறுபடியும் செலக்ட் பண்ண சொல்லலாம்னு சொல்லி மறுபடியும் சொன்னால் மறுபடியும் எங்கள் பாப்பா கொத்து கொத்தாக தூக்குது. இது சரிப்பட்டு வராதுன்னு எங்கள் ஒய்ஃபையே குலுக்க சொல்லி அதுலேருந்து ஒரு நல்ல சீட்டு எடுக்க சொன்னோம். அவங்களும் ஒரு நல்ல சீட்டு எடுத்து அதை காமிச்சாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொலாக்ஸ் அப்படிங்கிற பேர் தான் வந்துச்சு. இந்த பேரை நம்மளுக்கு கொடுத்தவர் யார் அப்படின்னா true cycle rider six thirty eight அப்படிங்கிற ஐடியில் தான் இருக்கார். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா நம்ம பீட் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு நல்ல நேமை வந்து கொடுத்துருக்காரு. ஸோ இனிமேட்டு நம்ம பீட் ஆஃபீஸ் பேர் வந்து ரோலக்ஸ். இந்த ரோலக்ஸ் அப்படிங்கிற பேர் எதில் வந்திருக்கு, எந்த படத்தில் வந்திருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ரா அப்படிங்கிற மாதிரி இந்த பேரை கொடுத்த அவர் லோக்கல் ஏரியாவாக இருந்ததுன்னா நம்ம ஷாப்புக்கு வந்து அவருக்கு பிடிச்ச ஒரு ஃபுல் மூன் பீட்டாவை ஃப்ரீயாக வாங்கிட்டு போகலாங்க. வெளியூர்காரங்களாக இருந்ததுன்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து அவங்களோட அட்ரஸ் எல்லாம் கொடுத்தாங்க அப்படின்னா நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். சேஃபாக வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா மௌன்யா ஃபிஷ் ஃபார்முக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.